H one B விசாவுக்கு வந்த சோதனை, வெடிக்கும் பனிப்போர், ட்ரம்புக்கு சிக்கலா? டொனால்ட் ட்ரம்பின் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அமைப்பிற்கும் எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி ஆதரவாளர்களுக்கும் இடையே எச் ஒன் பி விசா தொடர்பாக மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக பதவி ஏற்க இருக்கும் நிலையில் அவர் அமெரிக்க குடியேற்ற சட்டமான எச் ஒன் பி விசா சட்டத்தில் திருத்தங்கள் கொண்டு வர இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த சட்ட திருத்தம் அமல் செய்யப்பட்டால் பெரும்பாலான அமெரிக்க வாழ் இந்தியர்கள் வெளியேற்றப்படுவது உறுதி என்ற நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவாளர்கள் மெகா சட்டத்தை ஆதரிக்கின்றனர். அதே சமயம் எலான் மஸ்க், விவேக் ராமசாமி மற்றும் அவர்களது தொழில் நண்பர்கள் இந்த சட்டத்தை எதிர்க்கின்றனர். இதனால் இரு பிரிவினர்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபராக வரவிருக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்தில் செயற்கை நுண்ணறிவு கொள்கையை வழிநடத்த இந்திய வம்சாவளி முதலீட்டாளரும் மஸ்கின் நண்பருமான ஸ்ரீராம் கிருஷ்ணன் நியமிக்கப்பட்டதை தொடர்ந்துதான் மெகா அமைப்புடனான இந்த பிளவுகள் தோன்றியதாக கூறப்படுகிறது. எச் ஒன் பி விசாவில் அமெரிக்காவில் குடிபெயர்ந்த மஸ்க் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில், உங்கள் அணி வெற்றி பெற விரும்பினால் அதற்கு நீங்கள் திறமையானவர்களை உங்கள் அணியில் சேர்க்க வேண்டும். ஒருவர் எந்த இனம், மதம் அல்லது தேசத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர் அமெரிக்காவிற்கு வந்து இந்த நாட்டிற்கு பங்களிப்பதற்காக கடுமையாக உழைத்திருந்தால் என்றென்றும் அவருக்கு என் மரியாதை உண்டு என்று பதிவிட்டிருக்கிறார். திறமையான பணியாளர்களுக்கு முன்னுரிமை வழங்குவதில் எலான் மஸ்க் எப்போதுமே முன்னின்று வருகிறார் என பதிவிட்டுள்ளார். இந்த எக்ஸ் பதிவை பார்த்த மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் ஆதரவாளர்கள் இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து திறமையான பணியாளர்களை பணியமர்த்துவதை முழுமையாக நிறுத்த வேண்டும் என கோரி வருகின்றனர். அதற்கு அவர்கள், அமெரிக்காவில் திறமையானவர்கள் இல்லையா, ஏன் இந்தியர்களை பணியமர்த்த வேண்டும் என்ற கேள்வியை முன்வைக்கின்றனர். பிரச்சனை குடியேற்றத்தில் இல்லை, மாறாக அமெரிக்க கலாச்சாரத்திலேயே இருக்கிறது. அமெரிக்க பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தவறாக வளர்க்கிறார்கள் என்றும், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் கல்வியில் அதிக கட்டுப்பாட்டை கொண்டிருக்க வேண்டும், தற்போதைய கல்வி முறையில் குறைபாடு இருக்கிறது என தொழிலதிபரும் முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளருமான விவேக் ராமசுவாமி ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். இது குறித்து மேலும் பதிவிட்டிருக்கும் அவர், சிறந்த தொழில்நுட்ப நிறுவனங்கள் வெளிநாட்டில் பிறந்தவர்களையும் முதல் தலைமுறை பொறியாளர்களையும் வேலைக்கு அமர்த்துவது என்பதற்கு அர்த்தம் அமெரிக்கர்களுக்கு உள்ளார்ந்த திறமை இல்லை என்பதல்ல. அமெரிக்க கலாச்சாரம் சிறந்ததை விட சாதாரணமான தன்மைக்கு முன்னுரிமை அளிக்கிறது என்பதே காரணம். தொழில்நுட்ப திறமைகளுக்கான அதிக போட்டி நிறைந்த உலகளாவிய சந்தையில் திறமையே முக்கியம், சாதாரணமல்ல என்று தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தான் தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது.